கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாறுதலின் தெய்வீக பாதைகள் அறிவு கெட்டாதவை என்ற இந்த வார்த்தைக்கு உதாரணமாய் திகழ்ந்தவர் நம்முடைய இந்தியாவுக்கு வேதாகமத்தை கொண்டு வந்த வில்லியம் கேரி. தேவனுடைய சித்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றின வில்லியம் கேரி அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து இப்பொழுது நாம் பார்ப்போம். குட்டி வில்லியம் இயற்கையை நேசித்தவன். அவன் உயிரினங்களை குறித்த அறிவை உடையவன். உறுதியான மனப்பான்மை வில்லியத்தினுடைய ஒரு பண்பாக இருந்தது. இவைகளை காட்டும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் அவனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கலாம். ஒரு நாள் வில்லியம் ஒரு கிளைக்கூட்டை பார்த்தான். அதை எடுக்க மரத்தின் மேல் ஏறினான். அங்கே இருந்து கீழே விழுந்து அவன் அடிபட்டு படுக்கையிலே இருந்தான். ஆனால் அவனுக்கு சரியான உடனேயே அவன் மீண்டுமாக மரத்தில் ஏறி அதை எடுக்க முயற்சித்தான். அவனுடைய அம்மா அவனை கண்டித்தார்கள். அப்பொழுது அவன் அம்மாவிடம் கேட்டான், நான் என்ன செய்ய முடியும்? நான் ஆரம்பிச்சதை நான் முடிக்காம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். பன்னெண்டு வயதான போது வில்லியத்தின் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்பட்டது. அந்த காலத்திலே பனிரெண்டு வயதில் அவர்கள் அவர்களுடைய தொழிலை தெரிந்தெடுக்க வேண்டும். அந்த வகையிலேயே வில்லியம் தன்னுடைய தொழிலை தேர்ந்தெடுத்தான். ஆனால் அவனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவன் விவசாயத்தை அவனுடைய தொழிலாக தேர்ந்தெடுத்தான். ஆனால் வேலை அவன் எதிர்பார்த்ததை விட கடினமாக இருந்தது. பகலிலே வெயிலும் மழையும் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்தது. அதனால் அவனுடைய உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. ஆனாலும் அவன் உறுதியுடன் அந்த வேலையை தொடர்ந்தான். தோட்ட வேலை வில்லியத்தால் செய்ய முடியாத நிலை வந்தபோது அவன் தன் தந்தையுடன் கலந்தாலோசித்தான். அவருடைய தந்தை ஒரு செருப்பு தொழிலாளியாக இருந்ததினால் அந்த வேலையை செய்யலாம் என்று முடிவெடுத்தார்கள். அதற்கான பயிற்சிக்காக கிளார்க் நிக்கோலாஸ் என்பவரிடம் அனுப்பப்பட்டார். அந்த பயிற்சி ஏழு வருடங்களுக்கு தொடர்ந்தது. ஆனால் வில்லியம் சோர்ந்து போகாமல் உறுதியுடன் நிலைத்திருந்தார். வில்லியத்தின் தந்தை கேரி ஒரு தெய்வ விசுவாசியாக இருந்த போதிலும் வில்லியத்திற்கு ஆவிக்குரிய எந்த ஈர்ப்பும் இல்லை. ஒரு நாள் அவருடைய முதலாளி அவனை சில பொருட்கள் வாங்க சொல்லி பணம் கொடுத்து அனுப்பினார். அதிலிருந்து ஒரு நாணயத்தை அவன் அவனுக்காக எடுத்துக்கொண்டான். அதற்கு பதிலாக ஒரு போலி நாணயத்தை வைத்தான். இதை கண்டுபிடித்த நிக்கோலாஸ் கோபமாக பார்த்தார். அப்போது வில்லியம் கேரி பயந்து பொய் சொன்னான். ஆனால் நிக்கோலாஸ் அவனை மன்னித்து விட்டார். இந்த விஷயம் அவனுக்கு மிகுந்த ஆறுதலை தந்தது. தன் பாவத்தை மன்னிக்கிற ஒரு இரட்சகர் தேவை என்பதை வில்லியம் கேரி உணர்ந்தார். அந்த நாட்களில் அவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான்.
சிருஷ்டியை ஆராதித்துக் கொண்டிருந்த வில்லியம் இப்பொழுது சிருஷ்டிகரை ஆராதிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரை குறித்து கூடுதல் தெரிந்து கொள்ள விரும்பினார். அதற்காக அவர் எடுத்த முதல் படி வேதாகமத்தின் மூல பாஷையான கிரீக்கை படிக்க ஆரம்பித்தார். அதை படித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அவர் அநேகருக்கு ஆண்டவரை குறித்த சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவராக இருந்தார். விசேஷமாக அவருடைய சகோதரர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். அவர்களும் ரட்சிக்கப்பட்டனர். சில காலத்துக்கு பின் நிக்கோலாஸ் மரித்ததினால் வில்லியம் வேறொரு இடத்திற்கு போக வேண்டி இருந்தது. அவருக்கு திருமணமும் ஆனது. பிள்ளைகளையும் மனைவியையும் நான்கு குழந்தைகளையும் அவர் பராமரிப்பதற்காக அவர் மாலை நேர பள்ளிக்கூடம் ஒன்றையும் ஆரம்பித்தார். செருப்பு தொழிலோடு கூட ஆசிரியர் பணியையும் அவர் அதிகமாய் ஈடுபட்டு செய்து வந்தார். இவ்வளவு பரபரப்பான வாழ்க்கையிலும் வில்லியம் வேத வசனத்திற்கு அதிகமான நேரத்தை ஒதுக்கினார். வில்லியம் தனது பள்ளி பருவத்தில் புவியியலை அதிகமாய் விரும்பியிருந்தபடியால் கொலம்பஸ் என்ற பட்டப்பெயர் கூட அவருக்கு இருந்தது. அவர் கேப்டன் குக்ஸ் வாயேஜஸ் என்ற புஸ்தகத்தை அவர் வாசிக்க விரும்பி இருந்தார். அந்த புஸ்தகம் அவருக்கு கிடைத்த போது அதை மிகவும் ஆர்வமாக வாசித்தார். அதை வாசித்துக் கொண்டிருந்த அவருக்கு மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. கேப்டன் குக் சென்ற தூர பிரதேசங்களில் உள்ள ஜனங்கள் அவர்களுடைய இரட்சகரை குறித்து கேள்விப்பட்டிருப்பார்களா? அந்த நாட்களில் மிஷினரிகளும் மிகவும் குறைவாக இருந்தனர். எனவே அவர்களை குறித்து ஜெபிக்க மட்டும்தான் அவரால் முடியும் என்ற எண்ணத்துடன் வில்லியம் அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆனால் தேவனுடைய திட்டமோ வேறையாக இருந்தது. வேத புத்தகத்தை அதிகம் படித்துக் கொண்டிருந்த வில்லியம் இப்போது நல்ல ஒரு போதகரானார். அப்போ பல இடங்களிலும் அவரை செய்தி கொடுப்பதற்காக அழைத்திருந்தனர். தனது பணி ஸ்தலத்தில் இருந்த தோள்களை கொண்டு அவர் அநேக மேப்புகள் செய்து வைத்திருந்தார். அதில் தேவனுடைய வசனம் சென்றிராத இடங்களை அவர் குறித்து வைத்திருந்தார். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் அவருக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். எத்தனையோ லட்ச ஜனங்கள் தங்களுடைய பாவங்களில் மரிக்கிறார்களே என்ற எண்ணம் அவரை மிகவும் வருத்தும். ஆனால் ஒரு செருப்பு தொழிலாளியாகிய தனக்கு என்ன செய்ய முடியும் என்ற எண்ணம் அவரை மிகவும் கலங்கடித்தது. அவர் ஜெபிக்க மட்டுமே முடியும் என்ற எண்ணத்துடன் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் அற்புதமாக இருந்தது. அவரிடம் நிரந்தரமாக செருப்பு வாங்கி கொண்டிருந்த ஒரு நபர் அவரிடம் சொன்னார், நீங்கள் ஒரு வாரம் சம்பாதிக்கும் தொகையை நான் வார வாரம் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் வேத வசனத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள் என்றார். அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஆயிற்று. அவர் முழு நேர ஊழியராக மாறிவிட்டார். உலக சுவிசேஷகரணத்தை குறித்து ஒரு கடிதம் எழுத சொல்லி ஒரு நண்பர் சொன்னார். அதன்படியாக ஒரு கடிதத்தை எழுதி வில்லியம் அநேக சபைகளுக்கு அனுப்பினார். அந்த கடிதத்தை பார்த்தவர்கள், வாசித்தவர்கள் அநேகர் ஊழியக்காரர்கள் இந்த காரியத்திற்கு உதவி செய்ய தீர்மானித்தார்கள்.
ஆனால் இப்பொழுதும் அதிகாரிகள் எந்த ஒரு கவனமும் அதில் செலுத்தவில்லை. உலக சுவிசேஷகரணத்திற்கு இந்த ஏழை ஊழியர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதே அவர்களுடைய கேள்வி. வில்லியம் அழுது கொண்டு தனது நண்பர் ஆண்ட்ரூ ஃபுல்லரிடம், இனி வேற ஒன்றும் நடக்காதா என்று கவலையுடன் சொன்னார். அப்போது இரண்டு பேரும் சேர்ந்து தலைவர்களிடம் கெஞ்சினார்கள். அப்போது மிஷினரி சொசைட்டி ஒன்றை ஆரம்பிக்க தீர்மானம் பண்ணினார்கள். அதன் விளைவாக மிஷினரி டாக்டரான தாமஸை குறித்து கேள்விப்பட்டார்கள். மிஷினரி டாக்டராகிய டாக்டர் ஜான் தாமஸ் வந்து பேசி முடித்த போது, நான் இந்தியாவுக்கு திரும்பி போகிறேன், என்னுடன் ஒரு மிஷினரி தேவை, யார் வருகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது தேவன் வில்லியத்தின் இருதயத்தில் பேசினார். அவர் நான் போகிறேன் என்று சொன்னார். அப்படியாக இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட முதல் மிஷனரி வில்லியம் கேரி ஆவார். ஆரம்பத்தில் அவருடைய குடும்பம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் அந்த நாளில் அவர்கள் ஒன்றாக பிரயாணம் பண்ணினார்கள். அவர் அவருடைய மனைவி பிள்ளைகளுடன் டாக்டர் தாமஸுடன் இந்தியாவுக்கு பிரயாணம் புறப்பட்டார்கள். பிரயாணம் ஐந்து மாதங்கள் நீடித்தது. ஆனால் அந்த ஐந்து மாதமும் வில்லியம் நேரத்தை வீணடிக்கவில்லை. அவர் பெங்காலி பாஷையை கற்றுக்கொள்ளவும் அந்த பாஷையில் பைபிள் மொழிபெயர்ப்பு செய்யவும் ஆரம்பித்திருந்தார். பயணம் சுலபமானதாக இருக்கவில்லை. சுமார் பதினைந்தாயிரம் மைல்களை கடந்து பல புயல்களை கடந்து அவர்கள் இறுதியாக இந்தியாவின் கரைகளை வந்து சேர்ந்தார்கள். இந்திய ஜனங்களை கண்டபோது அவருக்கு இனம் புரியாத அன்பு ஏற்பட்டது. ஆனால் அநேக பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொண்டார்கள். அவருடைய மனைவியும் ஒரு குழந்தையும் சுகவீனம் அடைந்தார்கள். அவருக்கு வீடு இல்லாமல் அதிகமாக கஷ்டப்பட்டார்கள். அந்த நேரத்திலே ஒரு ஆங்கிலேயர் அவருடைய இல்லத்தை கொடுத்து உதவி செய்தார். பசி பட்டினியாய் இருந்த ஏழை இந்தியர்கள் தேவனை அறியாதவர்களாய் இருக்கிறார்கள் என்பதே வில்லியத்தை மிகவும் வேதனைப்படுத்தியது. எல்லா இடத்திலும் விக்கிரகங்கள் நிறைந்திருந்தது அவருடைய இருதயத்தை நோகடித்தது. தங்கள் கடவுள்களுக்காக தங்கள் சரீரத்தையே துளைத்துக் கொள்ளும் மனிதர்கள், தங்கள் கணவர் மரிக்கும் பொழுது கூட எரிக்கப்படும் மனைவிகள் போன்ற காட்சிகள் அவர் உள்ளத்தை உருக வைத்தது. தன்னால் முடிந்த அளவு இவைகளை அவர் தடுக்க பார்த்தார். ஆனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இவைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று மிகவும் உள்ளம் உடைந்து அவர் ஜெபித்தார். அவர் அதிகமாக ஊழியங்களில் ஈடுபட்டார். பலவிதமான சமூக சேவைகள் மூலமாக அவர் அநேகருடைய இருதயங்களை கவர்ந்து கொண்டார். ஆனால் யாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் வசனம் சொல்லும் பொழுது அநேகர் கேட்டார்கள். ஆனால் அவர் எதிர்பார்த்தது போல் யாரும் அந்த வசனங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிராமங்கள் தோறும் ஏறி இறங்கி சுவிசேஷத்தை அறிவித்து வந்த இந்த மிஷினரி பல சமயங்களில் சோர்வுற்று போயிருந்தாலும் தனது மனதில் தளர்ந்து போகவில்லை. அதே சமயத்தில் ஏற்கனவே சொன்னது போல அவர் பெங்காலி பாஷையை படித்து அந்த பாஷையில் வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொண்டிருந்தார். ஐந்து வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருந்த இந்த வேளையில் யாருமே மனம் திரும்பவில்லை. ஆனால் அவர் சோர்ந்து போகவில்லை. இந்த வேலையை தொடங்கினவர் ஆண்டவர், அதை முடிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று அவர் தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்தார். அடுத்த ஆறு மாதத்திற்குள் முழு வேதாகமத்தையும் அவர் பங்காளியில் மொழிபெயர்த்து விட்டார். கூட ஒரு இந்திய பண்டிதரும் இருந்தார். அதை வெளியிட வேண்டும் என்ற எண்ணம் வந்தபோது அதற்கு தேவையான பிரிண்டர் மற்றும் உட்டன் பிரஸ் கிடைப்பதற்காக ஆண்டவர் வழிவகுத்தார். இவரோடு கூட மூன்று மிஷனரி குடும்பங்களும் ஊழியம் செய்தார்கள். இந்த ஐந்தரை வருடங்களும் அவர்கள் ஆண்டவருடைய கிருபையை தாராளமாய் அனுபவித்தார்கள். அதன் பின் அவரும் அவருடைய மிஷனரி நண்பர்களும் செராம்பூரில் பெரிய ஒரு வீடு வாங்கி அதில் தங்க ஆரம்பித்தார்கள். அங்கே பிரஸ் மற்றும் பள்ளிக்கூட ஊழியங்கள் அவர் தொடர்ந்து செய்தார்கள். அதைவிட சந்தோஷமான விஷயம், ஏழு வருடங்களுக்கு பின்பு கிருஷ்ணபால் என்ற ஒரு குரு அவருடைய குடும்பமாக சேர்ந்து ஆண்டவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். வில்லியமின் இருதயம் ஆனந்தத்தால் நிறைந்தது. ஆனால் கிருஷ்ணபாலும் அவருடைய குடும்பமும் அநேக துன்பங்களை அனுபவித்தார்கள். ஆனால் மகிழ்ச்சியான காரியம் என்னவென்றால், அவர் ரட்சிக்கப்பட்டு ஒரு மாதத்திற்குள் புதிய ஏற்பாடு பங்காளி பாஷையில் அச்சிடப்பட்டு வெளிவந்தது. புதிய ஏற்பாடு அச்சிடப்பட்டிருந்தாலும் அதை வாசிக்க தெரிந்தவர்கள் அதிகம் இல்லாததினால் அதை வாசிக்க தெரிந்தவர்கள் அதை மற்றவர்களுக்கு வாசித்து காண்பித்தார்கள். இதனால் அந்த கிராமங்களில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. இந்த புத்தகத்தை நல்கியவர் யார் என்ற தேடலோடு அநேகர் செராம்பூருக்கு வந்தார்கள். அவர்கள் இவர்களை சந்தித்து பேசின போது இவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இந்த உற்சாகத்தில் இந்தியாவின் பல பாஷைகளில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் வேலை ஆரம்பித்தது. இதற்கிடையில் டாக்டர் தாமஸும் வில்லியமின் மனைவியும் இறந்து போனார்கள். ஆனால் இவர் சோர்ந்து போகவே இல்லை. அவருடைய வேலையை தொடர்ந்து செய்தார். இந்த காலகட்டத்திற்குள் ஐந்து பிரிண்டிங் மிஷின்களும் ஐம்பது இந்தியாக்காரர்களையும் ஆண்டவர் கொடுத்தார். எல்லாம் அழகாக போய்கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்த இந்த நேரத்திலே ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பிரிண்டிங் பிரஸ்ஸில் தீ பிடித்தது. அங்கு இத்தனை வருடங்களாக கடின உழைப்பாக இருந்த எல்லா அந்த காரியங்களும் பற்றி எரிந்தது. எல்லாம் சாம்பலாய்விட்டது.
ஆனாலும் இந்த ஊழியம் தடைப்படவில்லை. வில்லியத்திற்கு அதை விட்டு கொடுக்க மனசு வரவில்லை. இந்த சம்பவம் மூலமாக அநேகர் இந்த ஊழியத்தை குறித்து கேள்விப்பட்டார்கள். அது இந்த ஊழியத்திற்கு இன்னும் அதிக ஊக்கத்தை கொடுத்தது. சில நாட்களுக்கு பின்பு வில்லியமுக்கு ஒரு கடிதம் வந்தது. இங்கிலாந்து அரசு நிறுவிய இந்திய கல்லூரிகளில் இந்திய மொழிகளை கற்பிக்க ஆசிரியராக வர முடியுமா என்று கேட்டு வில்லியம் அதை தன் நண்பர்களிடம் தெரிவித்தார். எல்லாரும் சேர்ந்து ஜெபித்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பச்சை கொடி காண்பித்தார். ஏறக்குறைய முப்பது வருஷங்கள் அவர் கல்லூரி ஆசிரியராக பணிபுரிந்தார். அதில் கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் அதிகமான பங்கை அவர் ஊழியத்திற்காக ஒதுக்கி வைத்தார். விசேஷமாக வாலிப பிள்ளைகளை ஊழியத்திற்காக பயிற்சி கொடுக்கும் ஒரு காலேஜ் கட்டுவதற்காக. ஏழு வருடங்களுக்கு பின்பு அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க செய்தார். வில்லியம் கேரி என்னும் இந்த மிஷினரி இன்னும் அதிக அதிகமாய் உழைத்தார். ஓய்வில்லாமல் அவருடைய வாழ்க்கையில் அவர் தொடர்ந்து உழைத்து வந்தார். அதற்கு பிறகு அவருடைய ஆரோக்கியம் சிறிதாக குறைய ஆரம்பித்தது. அவருடைய வேகம் குறைந்து கொண்டே இருந்தது. அவர் தன்னுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடத்தில் ஒப்படைத்தார். தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கை மூலமாக தேவன் செய்த செயல்கள் அதிசயமானவைகள். வேதவசனம் முப்பத்தி நான்கு பாஷைகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இருபத்தாறு சபைகள், நூத்தி இருபத்தி ஆறு ஸ்கூல்கள் ஸ்தாபிக்கப்பட்டன. ஃபாதர் ஆஃப் மாடர்ன் மிஷன்ஸ் என்று அறியப்படுகிற வில்லியம் கேரி நிறைந்த மனதுடன் தன் கண்களை மூடினார். இந்த மகாவீரனின் வாழ்க்கை நமக்கு மறக்க முடியாத பாடங்களை அளிக்கட்டும். ஆண்டவருக்காக கடின உழைப்பாய் உழைக்க நமக்கு ஆற்றலை கொடுக்கட்டும்.